Hi friends, welcome to Aditi kutty YouTube channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எங்கள் குலதெய்வ கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். எங்கள் குலதெய்வ கோயில் காங்கேயத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது பெருந்துறை வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பெருந்துறைனாலே லக்ஷ்மி விலாஸ் ஹோட்டல் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமஸ். இது எங்கள் மாமா கடை. இன்றைக்கி சாட்டர்டே, அதனால் கடை லீவு. லக்ஷ்மி விலாஸ் vlog உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் குலதெய்வம் வந்துட்டு கரியகாளி அம்மன். நாங்கள் செம்மங்கூட்டம். இந்த கோயில் 6 கூட்டத்துக்கு சேர்ந்த கோயில். காங்கேயம் நாள் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர்ஸ் வந்தோம்னா நான் எங்கள் கோயில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். கோயில் கோபுரம் தெரியுதா? கோயில் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள். அமாவாசைனா இவ்வளோ க்ரௌடு இருக்கும். பௌர்ணமிக்கு இதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நாங்கள் மாதம் ஒரு தடவை குலதெய்வ கோயிலுக்கு வந்துடுவோம். எனக்கு லீவ் விட்டா நான் வருவேன், இல்லைன்னா அம்மா அப்பா Aditi kutty வந்துடுவாங்க. நெக்ஸ்ட் மந்த்லேருந்து அதியும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிருவா. அப்புறம் அம்மா அப்பாவும் தான் வருவாங்க. நாங்கள் லீவ் விட்டா தான் வர முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்குள்ளே வர போகலாம்.
இங்கே பாரு, நம்மளுக்கு பிடிச்ச தார்கார் வந்துச்சுடா.
ஏய் ஆமாதி, எனக்கு பிடிச்ச பிளாக்கே வந்துருச்சு பார்த்தியா?
வா வா, சீக்கிரம் போய் பார்க்கலாம்.
ஓகே அத்தி குட்டி, வாங்க போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கோயில் முன்னாடி என்ட்ரன்ஸு. முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே கோபுரம் தெரியுது பாருங்க. இந்த இடத்துல தான் காருக்கெல்லாம் பூஜை பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். மரம் பார்த்தீங்களா, நல்லா பெருசாக இருக்குல்ல, நல்லா குளு குளுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் மண்டபம், செம்மங்கூட்டத்தோடைய கோயில் மண்டபம். இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் அமாவாசைக்கு அன்னதானம் போடுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு சாமிக்கு பூ வாங்கிட்டு போகலாம். என்ன பூ வாங்கலாம்? இந்த பூவை ஃபைனலாக வாங்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆள் சுடுது, வா சீக்கிரம் ஓடிடலாம். அது கொதிக்கிடுப்பா சாமி, தப்பிச்சோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோயிலுக்குள்ளே என்டர் ஆகிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், என்டர் ஆன உடனே ரைட் சைடில் தீபம் ஏற்றுறது இருக்கும். நம்ம வந்து இதில் விளக்கேற்றிக்கலாம். அம்மா வந்துட்டு இப்போ தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க. தீபம் ஏற்றின உடனே நம்ம சாமி கும்பிட உள்ளே போகலாம்.
நான் தீபம் ஏற்றுடுமா?
Aditi kutty, அம்மா எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டு உனக்கு தரேன், அப்புறமே நீ ஏற்றலாம். கை சுடும் தங்கம்.
ஓகேம்மா.
கேட்டச்செல்லம், இந்தாங்க அம்மா ஏற்றிக்கிட்டேன், நீங்கள் தொட்டு சாமி கும்பிடுங்க.
சரிம்மா, ஓகே. சாமி காப்பாத்து. வா, எத்தனை விளக்கு வா, நல்லா இருக்கு, அழகா சின்ன சின்ன சின்னதா இருக்கு.
விளக்கெல்லாம் ஏற்றி முடிஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட குலதெய்வம் கரிகாளி அம்மன். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாமியை ஜூம் பண்ணி காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வாங்க நம்ம சாமியை சுற்றி வந்துடலாம். லெஃப்ட் சைடில் விநாயகர் சாமி இருப்பார், ரைட் சைடில் முருகர் இருப்பார். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கருப்பராய சாமி. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் முனியப்பன் சாமி. இது இங்கே தான் கெடா வெட்டுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் செம்மங்கூட்டத்தோடைய எங்கள் குதிரை. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் குளங்காக்கிற குதிரை. வாங்க எங்கள் சாமி கும்பிட்டுக்கலாம். 6 கூட்டத்துக்கு சேர்ந்த கோயில்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த 6 கூட்டத்துக்கும் தனித்தனி குதிரை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கோயிலை சுற்றி வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு 3 குதிரை இருக்கும், அந்த சைடு 3 குதிரை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் 6 கூட்டத்துக்கும் 6 குதிரை.
அந்த 6 கூட்டம் என்னென்ன கூட்டம்னு சொல்கிறேன் உங்களுக்கு. பயரங்குளம், செம்மங்குளம், ஓதாளங்குளம், ஆடகுளம், ஆவக்குளம், விளியன்குளம். இந்த 6 கூட்டத்துக்கு சேர்ந்த கோயில் தான் பரஞ்சேரி வழி கரிகாளியம்மன் கோயில்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம மரத்துக்கடியில் போய் உக்காந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த மரம் ரொம்ப பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் அஜிதி எவ்வளோ ஜாலியாக விளையாடுவான்ட்டு. இங்கே பாருங்க, பாருங்க எப்படி ரவுண்ட் அடிக்கிறான்னு. இங்கே பாருங்க, பாருங்க. இப்படி இப்படி அதுக்குட்டி மெதுவாக ஓடு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு அன்னதானம் சாப்பிட போகலாம். அமாவாசைன்னா எங்கள் குலதெய்வத்தில் சாப்பாடு போடுவாங்க. சாம்பார், ரசம், பொரியல், போண்டா, பாயாசம், அப்புறம் அப்பளம் கம்பல்சரி உண்டு. செம்மங்கூட்டத்து மண்டபத்தில் இதெல்லாம் போடுவாங்க. நான் 6 கூட்டம் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, ஒவ்வொரு கூட்டத்துக்காரங்களும் அவங்கவுங்க மண்டபத்தில் அமாவாசைக்கு சாப்பாடு போடுவாங்க. மற்ற கூட்டத்தில் எல்லாம் வெரைட்டி ரைஸாக போடுவாங்க. செம்மங்கூட்டத்தில் மட்டும் வடை பாயாசத்தோட மீல்ஸ் போட்டுருவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு செம்ம டேஸ்ட்டு. அதுலேயே அந்த பாயாசத்தை அடிச்சிக்கவே முடியாது. அதிதிக்கும் எங்கள் அம்மாவுக்கும் பாயாசம்னா அவ்வளோ பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமியும் திருப்தியாக கும்பிட்டாச்சு, சாப்பாடும் சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டு இருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
வீட்டுக்கு போகிற வழியில் கோணப்புளிங்காய் விற்கிறத பார்த்தோம். எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் கோணப்புளிங்கானா ரொம்ப பிடிக்கும். அதிதி குட்டிக்கும் பிடிக்கும், அபினவுக்கு மட்டும் பிடிக்காது. உங்களை யார் யாருக்கு கோணப்புளிங்காய் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வர வழியில் சென்னிமலையில் சென்குமார் டெக்ஸ்ட்டுக்கு விசிட் பண்ணலான்னு போனோம். வீட்டுக்கு வந்து பெட்ஷீட்லாம் நாங்கள் எப்பயுமே சென்னிமலையில் தான் வாங்கிப்போம். ஹேண்ட்லூம் பெட்ஷீட் தான் நாங்கள் எப்பயுமே யூஸ் பண்ணுவோம். அதுதான் உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சியும் கூட.
வாவ், எவ்வளோ பெட்ஷீட் வச்சுருக்காங்க பாரதி.
அண்ணா பாரு, நான் எவ்வளோ பெட்ஷீட் இருக்குன்னு.
எல்லா வெரைட்டிலையும் இங்கே பெட்ஷீட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிரிண்டட் பெட்ஷீட் இருக்குது, ஹாஸ்பிட்டலுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த பெட்ஷீட் இருக்குது. நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அப்படி கொடுத்துருவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளைன் காட்டன் பெட்ஷீட் செலக்ட் பண்ணிட்டோம். Aditi kutty வந்து ப்ளூ கலர் வேணும்னு சொன்னால், அபினவ் வந்து க்ரீன் கலர் வேணும்னு சொன்னால் ஆளுக்கு ஒரு பெட்ஷீட் இதில் வாங்கிட்டோம். எல்லா சைஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. ஹேண்ட்லூம் பெட்ஷீட் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா நெசவாளர்களும் பயனடைஞ்ச மாதிரி இருக்கும், நமக்கும் அது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். வெய்ய காலத்தில் ஹீட்டே தெரியாது இந்த காட்டன் பெட்ஷீட்டில் படுத்தீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Aditi kutty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends, bye.